சங்கீதம் அறுபத்தி மூணு ஒண்ணு சொல்லுது, நீங்க உண்மையிலேயே இப்போ உங்களை நீங்களே யோசித்து பாருங்க, ரட்சிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு ஏகப்பட்டவர் சொல்றீங்க, ஆனா அனுபவம் இருக்கான்னு பார்த்தா முதல்ல தேவ பிரசன்னத்துல வாழணும், அவரோட நெருங்கணும், அதிகமா ஜெபம் பண்ணணுங்கிறதான ஒரு வாஞ்சை இருக்கும். கொலோசியர் ஒண்ணு பத்து நீங்க பாருங்க, அங்க எப்படி இருக்கு? தேவனை அறிகிறதான அறிவு உங்களுக்குள்ள அதிகமாகணும். நான் ரட்சிக்கப்பட்டேன் நீங்க சொல்றீங்களா, நான் சொல்லோட குணங்கள் எல்லாம் இருக்கான்னு பாருங்க. தேவன் அறியணும், இன்னும் அறியணுங்கிற ஒரு தாகம் இருக்கும். நீங்க நற்கிரியை உடையவங்களாக இருப்பீங்க. ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல அங்க நீங்க வாசிக்கும் போது என்ன சொல்லு, விசுவாசமும் நல் மனசாட்சி உள்ளவங்களா இருப்பீங்க. அப்ப நீங்க ரட்சிக்கப்பட்டேன்னு சொன்னா உங்களுக்குள்ள என்ன இருக்காது தெரியுமா? கசப்பு இருக்காது. இப்ப ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லிட்டு வெள்ளை துணி உடுத்திருக்கிறீங்க, நல்ல அபிஷேகம் பெட்டகம் போட்டு நல்லா போட்டு சரீரத்தை போட்டு ஆட்டுறீங்க, ஆனா நல்ல மனசாட்சியே உங்களுக்குள்ள இல்லை. ரோமர்கள் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம் சொல்லுது, நீங்க உண்மையிலேயே ரட்சிக்கப்பட்டீங்கன்னா உலகத்துக்கு ஏற்ற ஒரு வேஷம் தரிக்க மாட்டோம். இப்ப எப்படி ஆகுது? இங்க வரும்போது வெள்ளை துணி, வீட்டுல இருக்கும்போது ஒரு துணி, கல்யாண வீட்டுக்கு போகும்போது இனி ஒரு துணி, வேற எப்படியெல்லாம் நீங்க மாறுறீங்கன்னு எனக்கு தெரியாது. அப்ப அர்த்தம் என்ன? உள்ள ஒரு அனுபவம் இல்லை. ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ஒன்றுல இருந்து மூன்று வரைக்கும் வசனங்களை வாசிப்பீர்களானால், ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ஒன்றுல இருந்து மூன்று வரைக்கும் வாசிப்பீர்களானால், ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுவானே ஆனால் அவனுக்குள்ள ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும் தாகம் அதிகமா இருக்கணும், வேத வசனத்தை அறியணும் கேட்கணுங்கிறதான தாகம் அவனுக்குள்ள அதிகமா இருக்கும். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுது, பிறரை அன்பு கூறுவாங்க. இப்ப ரட்சிக்கப்பட்ட சங்கம் தான் என்னதையா இந்த சபை. ஆனா எத்தனை பேர் பிறரை அன்பு செய்றீங்க? அன்பே கிடையாது. எனக்கு வேதனையே அந்த ஒண்ணுதான். எபிரேயர்கள் நிருபம் ரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம் வாசிங்க. எபிரேயர் ம் ம்
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவித பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்தாவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்?
ம் அந்த வசனத்தை பாருங்க. இவ்வளவு பெரிதான ஒரு ரட்சிப்பு, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை இன்னும் எனக்கு வேண்டாம், எனக்கு உலகம் போதும் நீங்க இருந்தா தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீங்க? இப்ப எல்லாருமே விரும்புற எதை விரும்புறீங்க? சந்தோஷத்தை விரும்புறீங்க. ஆனா உங்களுக்கு ஒருவேளை பணம் இருக்கலாம், பொருள் இருக்கலாம், சுகம் இருக்கலாம், உணவு இருக்கலாம், வசதிகள் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனா சந்தோஷம் இருக்குமான்னு கேட்டா சந்தோஷம் இருக்காது. ஏன்? ஒருவேளை உங்களுக்கு பொழுதுபோக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் இருக்கு, ஆனா சந்தோஷம் இருக்குமா? இருக்காது. அந்த சந்தோஷம் யாருக்குள்ள இருக்குன்னு தெரியுமா? ரட்சிக்கப்பட்டு அவருக்குள்ள நிலைத்திருக்க மனுஷனுக்கு. யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பத்து பதினொன்னு வசனங்களை வாசிங்க.
நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள்.
ம் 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 ம்
என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
ம் இப்ப எப்படிப்பட்ட சந்தோஷம் இருக்கு? ஒரு கேக்கை பார்த்தா ஒரு சின்ன ஒரு சந்தோஷம், அது சில செகண்ட்ஸ்ல மறைஞ்சு போகுது. ஒரு கார் வாங்குறீங்க, ரெண்டு நாள் இருந்த பிறகு அந்த சந்தோஷம் மறைஞ்சு போகுது. ஆனா தேவன் சொல்றாரு, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு. ஏன் ஏன் ரட்சிக்கப்பட சொல்றோம்? ஒரு சந்தோஷத்தை தேவன் வச்சிருக்கிறார்.
ஒரு சந்தோஷத்தை தேவன் வச்சிருக்கிறார். திரும்பவும் சொல்லு, ஒரு சந்தோஷத்தை தேவன் வச்சிருக்கிறார். ஏன் ரட்சிக்கப்படணும்? நீ சிற்றின்பத்துக்கு பின்னாடி போறியே, நீ பாவத்துக்கு பின்னாடி போறியே, நீ சொத்து சொத்துன்னு பின்னாடி போறியே, நீ வேலை வேலை நீ பின்னாடி போறியே, இதெல்லாம் சேர்த்து உனக்கு பணம் கிடைச்சாலும் சரி, பொருள் கிடைச்சாலும் சரி, சுகம் கிடைச்சாலும் சரி, எல்லாம் கிடைச்சாலும் உனக்குள்ள உண்மையான சந்தோஷம் இருக்காது. ஆனா நீ எப்போ ரட்சிக்கப்பட்டு தேவனுக்கு பிரியமா வாழ்ந்து தேவனுக்குள்ள நிலை நிற்கிறியோ, என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கு. தேவனுடைய சந்தோஷம் எப்படிப்பட்டதா இருக்கும்? அது அளவிட முடியாததா இருக்கும். கொடுக்க கொடுக்க மணிக்கூர் ஆக ஆக கூட அந்த சந்தோஷத்தின் அளவு அதிகமாயிட்டே இருக்கும்.